உங்கள் பேர் என்னதுங்கய்யா?
ஷீராஜ்.
நல்லா சொல்லுங்கள்.
ஷீராஜ்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
அம்மாவட்டி.
எவ்வளோ நாள் ஆச்சுங்க இது பக்கவாதம் வந்து எத்தனை நாள் ஆச்சு?
இப்போ 15 நாள் ஆச்சு.
15 நாள் ஆச்சு. சரி, இப்போ எப்படி இருக்கீங்க?
கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆ சரி, செய்யுங்க செய்யுங்க. தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் அம்மாபட்டி கிராமத்தை சேர்ந்த ராஜ் என்பவர் 72 வயதளவில் பக்கவாதம் பாதிக்கப்பட்டு 15 நாட்களிலே 2 நபர்களால் தூக்கி வரப்பட்டு மறுவாழ்வு பயிற்சியில் அனுமதிக்கப்பட்டார். 3 நாட்களில் அவர் சைக்கிளிங் செய்வதை அவருடைய பேட்டியின் மூலம் நீங்கள் கண்டிருப்பீர்கள். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே அருளாளா அருணாச்சலா. பக்கவாதம் பாதிக்கப்பட்டவர்கள் 1 மாதம் அல்லது 2 மாதத்திற்குள் அனுமதிக்கப்பட்டால் யோகா, பிராணாயாமம், பாத அழுத்த சிகிச்சை, மசாஜ், பிசியோதெரபி ஆகிய பலமுறை சிகிச்சைகள் மூலம் சுகம் பெறுவார்கள் என்பதற்கு ராஜ் சாட்சியாக உள்ளார். நன்றி.